இப்போ இருக்க சூழ்நிலையில் மழை காலத்தில் அதிகமான மழை பெய்யுது, வெயில் காலத்தில் அதிகமான வெயில் அடிக்குது. ஸோ இந்த மழை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான மழை பெய்யும் போது இந்த விளைநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அங்கங்கே தேங்கி நிற்கும். ஸோ இதனால் என்ன ஆகும்னா பயிர் வந்து சீக்கிரம் அழுகிறதோ அதுமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டு அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வராது. ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தை வந்து பார்த்தீங்கன்னா சமப்படுத்தணும். ஸோ சமப்படுத்துறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜேசிபி வச்சு பண்ணுவாங்க, டோசர் வச்சு பண்ணுவாங்க. ஸோ இது மூலம் பண்ணும்போது வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிகிற மேடு பள்ளங்கள்லாம் சரி பண்ண முடியுமே தவிர கண்ணுக்கு தெரியாத மேடு பள்ளங்கள்லாம் சரி பண்ண முடியாது. அதை சரி பண்ணுறது தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேசர் லேண்ட் லெவலர். ஸோ இந்த லெவலர் மூலம் நம்ம லெவல் பண்ணலாம். ஸோ இந்த லெவலர் மூலம் எப்படி லெவல் பண்ணுறாங்க, இதோட அட்வான்டேஜஸ் என்ன, இந்த லெவலர் வந்து எந்தெந்த லேண்டுக்கெல்லாம் செட் ஆகும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Motor Junction சேனலில் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த லெவலரை பற்றி A to Z ஃபுல்லாக சொல்லியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரெகுலராக இப்போ நீங்கள் வயக்காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நெல் பயிர் பண்ணும்போது ரெகுலராக நெல் பயிர் பண்ணும்போது நீங்கள் வந்து பரம்பரை வச்சு பரம்புனா வயலை வந்து சமப்படுத்துவீங்க. ஸோ அந்த மாதிரி சமப்படுத்தும் போது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வயல் சமமாயிடும். ஆனால் மற்ற காட்டில் ரொட்டவேட்டர் ஆகட்டும், இல்லை சட்டி கலப்பை, ஆமை கலப்பை, இந்த மாதிரி கலப்பை கல்டிவேட்டர்ஸ் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணும்போது ரெகுலராக யூஸ் பண்ணும்போது அந்த மண் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மூவ் ஆகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வயல் வந்து பார்த்தீங்கன்னா மேடு பள்ளமாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வயலை லெவல் பண்ணி ஆகணும். லெவல் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல்ல வந்து உங்கள் கண்ணுக்கு தெரிகிற மேடு பள்ளங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஜேசிபி இல்லை டோசர் வச்சு லெவல் பண்ணிக்கலாம். கண்ணுக்கு தெரியாததை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 100% லெவல் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த லேசர் லேண்ட் லெவலர் மட்டும் தான் லெவல் பண்ண முடியும். ஸோ இந்த காஹிருடைய லேசர் லேண்ட் லெவலர் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம்.
இந்த லேசர் லேண்ட் லெவலரில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக 3 பார்ட்ஸ் இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்மிட்டரு, ரிசீவரு, அந்த வந்து கண்ட்ரோலர், இது 3 தான். டிரான்ஸ்மிட்டர் அப்படிங்கும் போது வயல் வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இந்த டிரான்ஸ்மிட்டர் நிற்க வச்சுருவாங்க. டிரான்ஸ்மிட்டர்லேருந்து ஒரு ஹைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்மிட்டர் சிக்னல் சென்ட் பண்ணோம். அந்த சிக்னல் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ரிசீவருக்கு போகுங்க. ரிசீவர் பாருங்கள், அந்த லெவலரில் வச்சிருக்காரு பாருங்க, அந்த ரிசீவருக்கு சிக்னல் போகும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹைட்டை வந்து ஒரே ஹைட்டில் மெயின்டைன் பண்ணும். இப்போ டிரான்ஸ்மிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடியில் இருக்குது அப்படிங்கும்போது 10 அடி ஹைட் சிக்னலை சென்ட் பண்ணோம். அந்த ரிசீவர் வந்து பார்த்தீங்கன்னா அதே ஹைட்டில் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த ரிசீவர் கூட இங்கே அட்டாச் ஆயிருக்கு இந்த பக்கெட் பாருங்கள். இந்த பக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 அடி பக்கெட்டு. இந்த பக்கெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹைட் வந்து இன்க்ரீஸ் ஆகாது, டிக்ரீஸ் ஆகாது, அதே ஹைட்டில் வந்து மெயின்டைன் ஆகும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கெட் வந்து ஸ்டேஷனரியாக இருக்கும். உங்களுக்கு ஒரு மேடான பகுதியில் போகும்போது மண் வந்து பக்கெட்டில் வந்துகிட்டே இருக்கும். அதே பள்ளமான பகுதியில் போகும்போது மண் வந்து அதே பள்ளத்தை நிரப்பிட்டு போகும். ஸோ இதான் கான்செப்ட். மேட்லேருந்து மண்ணை வந்து தள்ளிட்டு போகிறது பக்கெட்டு.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்மிட்டரு, ரிசீவரு, அந்த பக்கெட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஷ்னரி. ஸோ ஒரே லெவலில் ஒரே ஹைட்டில் வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். ஸோ பக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா மேடான பகுதியில் மண்ணை எடுத்துகிட்டு போய் பள்ளமான பகுதியில் மண்ணை தள்ளிட்டு இருக்கோம். ஸோ பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் வீல் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ நம்ம வயலில் வந்து மேடு பள்ளம் இருக்கும்போது அந்த ஹைட் வந்து ஒரே லெவலில் மெயின்டைன் ஆகணும், பக்கெட் வந்து மேட்டில் வந்து தூக்கக்கூடாது அப்படிங்கிறத ஒரு பேலன்சிங்காக இருக்கிறதுனால டபுள் வீல் கொடுத்துருக்காங்க. இது வயலில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த காய்கறியுடைய லேசர் லெவலர் மூலம் நான் லெவல் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயலில் வந்து லெவல் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆல்மோஸ்ட் 90% ஆஃப் லேண்ட் வந்து ஆல்மோஸ்ட் லெவல் ஆயிருச்சு, இன்னும் 10% இன்னும் பள்ளமாக இருக்குது அப்படிங்கும்போது இந்த மேனுவலாக இந்த ராடு மூலம் நீங்கள் வந்து பக்கெட்டுடைய ஹைட்டை வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு மேலே ஏற்றிக்கலாம், இல்லை அரை இன்ச்சு கீழே இறக்கிக்கலாம். ஸோ மண் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது அரை இன்ச்சு மேலே ஏற்றிக்கலாம். மண் ரொம்ப கம்மியாக இருக்குது, வயலில் இன்னும் உங்களுக்கு மண் தேவைப்படுது அப்படிங்கும்போது அரை இன்ச்சு கீழே இருக்கும்போது பக்கெட் இன்னும் கொஞ்சம் அரை இன்ச்சு கீழே இறங்கும். அப்படி கீழே இறங்கும் போது ஓவராலாக மற்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மண் எல்லாத்தையும் தள்ளிட்டு வந்து இந்த 10%-உம் லெவல் பண்ணிடும். ஸோ இந்த பக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அரை இன்ச்சு மேலே ஏற்றுறதாலும் சரி கீழே இறக்கிறதுனாலும் நீங்கள் மேனுவலாகவே இந்த ராடு மூலம் இங்கே என்ன மாற்றிக்கலாம். ஸோ இந்த லேசர் லேண்ட் லெவலர் ட்ரைவ் பண்ணுறதுக்கு எந்த டிராக்டர் செட் ஆகும் அப்படின்னா மினிமம் 45 ஹெச்பிக்கு மேலே இருக்கணும் அப்படிங்கிறாங்க டிராக்டர். அதே 4 வீல் டிரைவாக இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மண் இந்த பக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 7 அடி நீளமுள்ள அந்த பக்கெட்டில் ஃபுல்லாக மண்ணை இழுத்துட்டு போகும்போது அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி புல்லிங் பவர் இருக்கணும். அதனால் வந்து 45 ஹெச்பிக்கு மேலே இருக்கும்போது நல்லாயிருக்கும். 4 வீல் டிரைவ் இருந்தால் புல்லிங் பவர் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், சீக்கிரம் பண்ண வேலையை முடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு ஏக்கரை நீங்கள் வந்து சமப்படுத்துறதுக்கு ஒரு ஏக்கர் லேண்டை வந்து பார்த்தீங்கன்னா லேசர் லேண்டில் வந்து மூலம் நம்ம சமம் பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ நேரம் ஆகும்னா குறைஞ்சபட்சம் உங்களுக்கு வந்து 2 மணி நேரம் ஆகும். அது லேண்டோடைய ஸ்ட்ரக்சரை பொறுத்து அது மேக்ஸிமம் எவ்வளோ நேரம் வேணாலும் ஆகலாம். பட் குறைஞ்சபட்சம் லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கொஞ்சம் சின்ன சின்ன பள்ளம் தான் இருக்குது, கொஞ்சம் தான் இருக்குன்னா மினிமம் 2 மணி நேரத்தில் வந்து பண்ணிடலாம். மேக்ஸிமம் அது லேண்டோடைய ஸ்ட்ரக்சரை பொறுத்து இன்க்ரீஸ் ஆகும், டிக்ரீஸ் ஆகும். இந்த லெவலர் மூலம் நம்ம லெவல் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமான கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வயல் ரொம்ப நல்லா காஞ்சிருக்கணுங்க. இந்த வயலே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஈரமாக இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு ஈரமாக இருக்கக்கூடாது, இதை விட நல்லா காஞ்சிருக்கணும். நம்ம என்னன்னா இப்போ நம்ம பக்கெட் மூலம் மண் தள்ளிட்டு இருக்கும்போது மண் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி கட்டியாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமமாகாது. ஏன்னா வந்து கட்டி வந்து உங்களுக்கு மேட்லேருந்து பள்ளத்தை தள்ளி போயிட்டு இருக்கும்போது மண் வந்து ஈரமாக இருந்ததுன்னா கட்டி கட்டி அப்படி அப்படியே தேங்கி நிற்கும். இதே நல்லா காஞ்சிருந்ததுன்னா அப்படியே பள்ளத்தில் வந்து மண்ணை நிரப்பிட்டே வரும். ஸோ அதனால் உங்களுக்கு ஈஸியாக முடிஞ்சிடும் வேலை. இதே கட்டி கட்டியாக இருந்ததுன்னா ஒரு 100% சமமாகுமான்னு சொல்ல முடியாது. பட் இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஸோ இந்த வயல்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது கட்டி கட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுத்துக்கும்.
இந்த காகிருடைய லேசர் லேண்ட் லெவலர் எங்கெங்கெல்லாம் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மானாவாரி பயிரை வந்து நீர்ப்பாசனம் மூலம் பயிர் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மானாவாரி மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு மேடு பள்ளமாக இருக்கும். சங்கம் வந்து இங்கே நீங்கள் முதல்ல வயலை வந்து சமப்படுத்தியாகணும். அந்த இடத்துல இது லேசர் லேண்ட் லெவலருடைய தேவை இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தரிசு நிலங்களை வந்து பார்த்தீங்கன்னா விவசாய நிலமாக மாற்றும் போது தரிசு நிலம் மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து மேடு பள்ளமாக தான் இருக்கும். அங்கே கண்டிப்பாக நிலத்தை வந்து சமப்படுத்தி ஆகணும். ஸோ இந்த காகிருடைய லேசர் லெவல் மூலம் நீங்கள் பண்ணும்போது லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 100% வந்து சமமாயிடும். அடுத்தது ரெகுலராக நீங்கள் விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க, மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கல்டிவேட்டர்ஸை யூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கீங்க. ஆமை கலப்பை, அஞ்சு கலப்பை, ராக்கெட் கலப்பை, சட்டி கலப்பை, இது மாதிரி கலப்பையை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக மண் வந்து ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல மூவ் ஆகும். அப்போ வந்து மேடு பள்ளங்கள் உண்டாகும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லேண்டை வந்து சமப்படுத்தியாகணும். ஸோ அங்கேயும் இதோடைய தேவை இருக்குது. இந்த காகிருடைய லேசர் லேண்ட் லெவலருடைய டீலர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது உழவன் ட்ரேடர்ஸ் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுடைய டிஸ்ட்ரிபியூட்டர் அண்ட் டீலர். உங்களோட நேமு, கான்டாக்ட் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்கோம் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த வண்டியோடைய ஃபர்தர் டீட்டெயில் வேணும், இது எப்படி ஒர்க் ஆகுது, இதோடைய ப்ரைஸு, மானியம், மற்ற டீட்டெயில் வேணும் அப்படின்னா டேரெக்டாக அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
வணக்கங்க. நான் வந்து கொப்பம்பட்டி கிராமத்தை சார்ந்த புளியபுரம் ஒன்றியத்தை சார்ந்த ஒரு விவசாயி. என்னோட வயலில் பார்த்தீங்கன்னா நஞ்சை ஓட்டி மட்டம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வயல். இந்த வயலில் கோடை வெள்ளாமையில் வயலை எப்படி மட்டம் சரி செய்வது என்பது பற்றி ஒரு பெரிய ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கும்போது எனக்கு கிடைச்சது ஜாகிர்னு சொல்லிட்டு ஒரு லெவலர் மெஷின். அந்த மெஷின் பார்த்தீங்கன்னா கோடை வெள்ளாமை, அதாவது பொதுவாக ஒரு வயலை நஞ்சை ஓட்டும் போது தான் அதை மட்டம் பண்ண முடியும். அந்த சூழ்நிலையில் நஞ்சை ஓட்டாமையே நம்மளோட வயலை சரிசமமாக, அதாவது சரிசமமாக அப்படிங்கும்போது நஞ்சை ஓட்டாமல் கோடை வெள்ளாமையில உழவு ஓட்டி அந்த மண்ணை சரிசமமாக வயலுக்கு மொத்தத்தையும் பரப்பி ஒரே அளவாக ஒரே சீராக எல்லா இடத்துக்கும் நீர் நிரப்பக்கூடிய அளவிற்கு மட்டம் செய்து கொடுக்கறதுக்கு ஒரு கருவி வந்திருக்கு அப்படின்னா அது நம்ம ஜாகீரோட அதோட இயந்திரத்தின் மூலமாக மட்டம் செஞ்சிட்டு இருக்காங்க. அதில் எனக்கு பரிபூர்ண திருப்தி. நல்ல முறையில் அருமையாக ரொம்ப தெளிவாக நீங்கள் ஒரு வயலில் ஒரு மூலையில் 2 இன்ச்சு தண்ணி நிப்பாட்டினீங்க அப்படின்னா அது வயல் முழுதும் 2 இன்ச்சு தண்ணி நிற்கக்கூடிய அளவிற்கு பக்காவாக, அதாவது சரிசமமாக செய்து தரத்துக்கு அந்த இயந்திரம் சரியானபடி வேலை செய்கிறது. அது என் வயலில் ஓடிட்டு இருக்குதுங்க. நான் அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நல்லபடியாக செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நன்றிங்க, வணக்கம்.